யாரிடமாவது பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டால் நாம ஃப்ரீ ஆயிட முடியும். வலிமார்கள் என்பவர்கள் உள்ளத்தை ஒப்படைத்து விட்டார்கள், தங்கள் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டார்கள். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு பயம் கிடையாது, அவர்களுக்கு கவலை கிடையாது. குர்ஆனிலே பயம் கிடையாதுன்னு வருது, கவலை கிடையாதுன்னு வருது. இன்னொன்னு வருது, இன் அவுலியாஹு இல்லல் முத்தகூன். இறையச்சம் உள்ளவர்கள் மட்டும் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய வலிமார்கள். இறையச்சம் தானாக இது போன்ற உள்ளங்களிலே குடிகொள்ளும். குர்ஆன் சொல்றது இது மட்டும். ஹதீஸ்ல என்னென்ன வருது தெரியுமா? ரொம்ப எல்லா ஹதீஸும் சொல்ல வேணாம், பத்து நாளா நீங்க கேட்டிருக்கீங்க. ஒரு நாலு ஹதீஸ் உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வந்தேன், வலிமார்களை குறித்த ஹதீஸ். முதல் ஹதீஸ், அல்லாஹ் யாராவது ஒரு அடியானை இந்த உலகத்திலே நேசித்து விட்டால், நான் சொல்றது சஹீஹுல் புகாரி, இதா அஹப்பல்லாஹு அப்தன், அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்து விட்டால் என்ன செய்யறான்? நாதா ஜிப்ரஹீல, ஜிப்ரீல கூப்பிடுறான். கூப்பிட்டு கேட்கிறான், இந்த ஊர்ல உள்ள இவர் தெரியுமா, அவர் தெரியுமா? ஜிப்ரீல் சொல்லுகிறார், தெரியும், நான் அவரை நேசிக்கிறேன். சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ அவரை நேசி. ஜிப்ரீலுக்கு உத்தரவு. சரி, இங்க ஒரு வித்தியாசம் கவனிக்கணும். நாம யாரையாவது ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவரு கூட வேற யாரும் பழகக்கூடாதுன்னு நினைப்போம். வலிமார்கள் விஷயத்துல நேர் மாத்தம். அல்லாஹ் யாரையாவது பழகிட்டான்னா, அல்லாஹ் யாரையாவது பிரியப்பட்டான்னா ஜிப்ரீலை கூப்பிட்டு முதல்ல சொல்றான், நீ நேசி. அடுத்து அவர் கேட்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும்? சஹீஹுல் புகாரி நான் சொல்ற ஹதீஸ். வானத்திலே உள்ளவர்களிடமெல்லாம் அறிவிப்பு செய், எல்லா மலக்குகளும் பிரியப்படட்டும். சும்மா யுனாதி ஃபிஸ் ஸமாஇ அஹ்பிபு, அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், நீங்க எல்லாம் நேசிங்க. எல்லாம் நேசிச்சான், எல்லாரும் நேசி விடல. ஹதீஸ் வருகிறது புகாரி. சும்மா யூதஉல் கபூலு ஃபில் அர்லி, பூமியிலே அந்த நல்லடியாருக்கு கபூலியத்தை வைக்கப்படும், கபூலியத்தை வைக்கப்படும். இங்க கொஞ்சம் கவனிங்க. ஜிப்ரீலை கூப்பிட்டு நீ நேசின்னா நான் நேசிக்கிறேன்னு, வானத்தில் உள்ளவங்களை எல்லாம் கூப்பிட்டு நீ நேசிங்கன்னா எல்லாம் மலக்குன்னு நேசிட்டாங்க. பூமியிலையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் நேசின்னு சொல்லல. கபூலை வைக்கப்படும் பூமியில வலிமார்களை நேசிப்பவன் நேசிப்பான், நேசிக்காமல் பீடை பிடித்தவன் அப்படியே போய்விடுவான். எல்லாத்துக்கும் கிடைக்காது. வலிமார்களை நேசித்தல் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது, சில பேருக்கு தான் கிடைக்கும். அதுதான் அர்த்தம். யூதஉல் கபூலு ஃபில் அர்தி, பூமியில கபூலியத்தை வைக்கப்படும். இப்போ தான் பிரியப்பட்ட ஒருத்தரை, இப்போ நமக்கு ஒரு பெரிய பணக்காரர், இல்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிற ஒரு அமைச்சர், அவரு இவரு நமக்கு பழக்கமாயிடுச்சு. நம்ம கூட இருக்கிறவன் கொஞ்சம் நானும்பா, இல்லை இல்லை அதெல்லாம் கஷ்டம், அனுப்பிச்சு விடுறது தான் பார்ப்போம்.
அவ்வளவு சீக்கிரம் அங்க கான்டாக்ட் ஆக விட மாட்டான். தனக்கு பிரியமானவரை இன்னொருவன் நேசித்து விடக் கூடாது என்பதில் மனிதன் கவனம் செலுத்துகிறான். ஆனா ஒரு சின்ன டிஃபரண்ட் பாருங்க, எதிலேயும் ஷிர்கை விரும்பாத இறைவன் அவுலியாக்களின் நேசத்தில் ஷிர்கை விரும்புகிறான். வா நீயும் வா, ஷிர்க்குனா என்ன? இணை. வா நீயும் வா, நீயும் நேசி. இங்க வா நீ வா, நீயும் நேசி. இங்க வா நீ வா, நீயும் நேசி. எந்த இடத்திலேயும் கூட யாரும் இருப்பதை விரும்பாத ரப்புல் ஆலமீன் வலிமார்களின் நேசத்திலே கூட இருப்பதை நேசிக்கிறார். இது வந்து சஹீஹுல் புகாரியினுடைய ஹதீஸ். சும்ம யூதஉல் கபூலு ஃபில் அர்த். இது ஒரு நபிமொழி. உங்கள் கவனத்திற்கு வலிமார்களினுடைய மரியாதை எவ்வளவு தூரம் என்பதை தெரிவதன் மூலம் நான் பின்னாலே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்ல இருக்கிற கௌசுல் ஆலமுடைய மரியாதை. இரண்டாவது ஹதீஸ், நேரடியாக கேட்டார்கள் சஹாபாக்கள், மன்ஹும் அவுலியா உல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே வலிமார்கள்னா யார்? டைரக்ட் கேள்வி, டைரக்ட் கேள்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, அல்லதீன இதா ருஉ துகிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வின் நினைவு வரும். இது ஒரு ரிவாயத். இன்னொரு ரிவாயத், தஹியல் குலூபு பிதிக்ரிஹிம், அவர்களை நினைவு கூர்ந்தாலே உள்ளம் ஹயாத்தாகும். இப்ப நாமெல்லாம் செய்யறது அந்த வேலை தான். நாம வலிமார்கள் கூட உட்கார்ல, தஹியல் குலூபு பிதிக்ரிஹிம், அவர்களை பேசுகிறோம், அவர்களை பேசுகிற இடத்தில் கல்பு ஹயாத்தாகும். இரண்டாவது இன்னொரு ரிவாயத்தில் இதே கேள்விக்கான பதில் யார் அவுலியாக்கள். மூணாவது, லா யஷ்கா ஜலீசுஹும், அவங்க கூட உட்கார்ந்தவன் எப்பவும் துர்பாக்கியசாலி ஆனதில்லை. கூட திருடன் உட்காருகிறான், வலிமாராக அவர்கள் மாறுகிறார்கள். கூட குடித்து கும்மாளம் போட்ட பெருங்கூட்டம் வருகிறது, அடுத்த தலைமுறை இறைநேசர்களாக மாறி போகிறார்கள். லா யஷ்கா ஜலீசுஹும், அவர்களோடு அமர்ந்தவன் எப்பவும் துர்பாக்கியசாலி அல்ல. இந்த மூணையும் யோசிச்சு பாருங்க. பார்த்தால் அல்லாஹ்வின் நினைவு, அவர்களை பற்றி பேசினால் கல்பு ஹயாத்தாகும். கல்பு ஹயாத்தாவதல்ல, குர்ஆனிலே இருக்கிறது. ஹித்ர் என்கிற வலி இருந்த இடத்தில் செத்த மீன் ஹயாத்தாகிவிட்டது. குர்ஆனிலே இருக்கிறது. சாப்பிட்றதுக்கு தோதுவா கொண்டு வந்த துண்டு துண்டு மீன், அதை எடுத்து நீ வாயில தான் போடணும். அது திடீர்னு முழு மீனாகி டப்புன்னு பாஞ்சு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. எழுதுறாங்க வலிமார்கள், எழுதுறாங்க முஃபஸ்ஸிரீன்கள், வலிமார்கள் இருக்கிற இடத்தில் செத்து போன மீனுக்கு உயிர் வரும் என்றால் அவர்களின் தொடர்பிலே இருப்பவர்களுக்கு செத்து போன உள்ளம் ஹயாத்தா. அதுதான் தஹ்யல் குலூபு பிதிக்ரிஹிம், அவர்களுடைய உள்ளங்கள் ஹயாத்தாகும். உள்ளம் ஹயாத்தானதான். தொண்ணூறு வயசு, தொண்ணூத்தி ஒரு வயசுல கௌசுல் ஆலம் அவர்கள் எத்தனை லட்சம் பேர்த்த பார்த்திருக்க முடியும் வரீங்க, எத்தனை லட்சம் பேர்த்த பேசியிருக்க முடியும் வரீங்க? ஒன்றும் இல்லை. அவர்களின் சபையிலே அமர்ந்த போது, அவர்களின் பேச்சை கேட்ட போது, அவர்களை பார்த்த போது கல்பு ஹயாத்தாகித்தான் லட்சக்கணக்கான வலிமார்கள். ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஒவ்வொரு நாளைக்கு பேசியிருந்தா கூட இத்தனை லட்சம் பேர்த்துக்கு ஹிதாயத்திற்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்க முடியாது. பேசினால், பார்த்தால், அமர்ந்தால், அவர்களின் வாய்மொழி கேட்டால், செவி வழியாக செவியுற்றால் எல்லாமே கல்பு ஹயாத்தாக்குவதற்கு காரணமாகிவிடும். இதுவெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வலிமார்களை பற்றி சொன்ன செய்தி. இன்னொரு பிரபலமான ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். உபரி வணக்கங்கள் மூலமாக என் நல்லடியார்கள் என்னை நெருங்குவார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களின் பார்வையாய், கேள்வியாய், நடையாய், அவர்கள் விரிக்கிற கையாய் நான் மாறுவேன். கொஞ்சம் ஏதாவது லேசா குழம்புற மாதிரி இருக்க பாருங்க. அவுலியாவுடைய கேள்வி அல்லாஹ்வுடைய கேள்வி, அவுலியாவின் பார்வை அல்லாஹ்வுடைய பார்வை, அவுலியாவுடைய கை அல்லாஹ்வுடைய கை, அவுலியாவுடைய கால் அல்லாஹ்வுடைய கால். இன்னும் ஹதீஸ்ல வருது, அவுலியாக்கள் சத்தியம் செய்தால் அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, அல்லாஹ் நிறைவேற்றுவான். நாளைக்கு நான் வர்றேன் இன்ஷா அல்லான்னு இவர் சொல்லுவார், அல்லது நாளைக்கு நான் தர்றேன் இன்ஷா அல்லாஹ் பாரு, தர்றதை அவன் தருவான். அவர்கள் சத்தியம் செய்ய இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். மௌலானா ரூமி உலகத்திற்கு தசவுஃபின் தத்துவங்களை கசக்கி கொடுத்த ரூமி. காசானே குதா குதா நபாஷத், லக்கின் குதா சே ஜுதா நபாஷத். என்ன அருமையான வரி தெரியுமா? அவுலியாக்கள் காசானே குதா குதா நபாஷத், அவுலியாக்கள் அல்லாஹ் அல்ல, அவுலியாக்கள் அல்லாஹ்வாக முடியாது. அடுத்த வரி, லெக்கின் குதா சே ஜுதா நபாஷத், அல்லாஹ்ட்ட இருந்து பிரிஞ்சு நிற்கவும் முடியாது. அவர்கள் அல்லாவா இல்லை, அல்லாஹ்வை விட்டு தனியாவா இல்லை. இது ஏறத்தாழ வலிமார்களை பற்றிய ஞானக்கதவின் முதல் தலைவாசல் இது. அவர்கள் அல்லாஹ் அல்ல, ஆனா அல்லாஹ்வை விட்டு தனியாகவும் இல்லை. மௌலானா ரூமியினுடைய இந்த கவிதை வரியை விளக்குகிற முத்தசவ்விஃபீன்கள், தசவுஃப்காரர்கள் சொல்லுவார்கள், கொல்லன் பட்டறையிலே இரும்பை காய்ச்சி கொண்டிருக்கிற ஒருவன் நெருப்பிலே காய்ச்சி கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் இரும்பு கம்பி தீ கம்பியா தெரியும். கொல்லிக்கட்டைக்கும் இந்த கம்பிக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆனா தொட்டு பார்த்தா புரியும், ஒன்னு அல்லாஹ், இன்னொன்னு வலி. அவர்கள் அல்லாஹ்வா இல்லை, ஆனால் தூரத்திலே இருந்து பார்க்கிற போது என்ன தெரிகிறது? அவர் கேள்வியாய், அவர் பார்வையாய், அவர் கையாய், அவர் காலாய் அவன் சத்தியம் செய்தால் நிறைவேற்றுபவனாய் அல்லாஹ் ஆகுவான். வலிமார்கள் என்பவர்கள் இவ்வளவு தூரம் நெருங்கியவர்கள். இதுவும் நபிமொழி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமார்களை குறித்து பேசிய முக்கியமான நபிமொழிகளின் சாரத்திலே இது ஒன்று. இவர்கள் அல்லாஹ் அல்ல, ஆனால் அல்லாஹுவை விட்டும் வெகு தூரம் பிரிந்திருப்பவர்களும் அல்ல. எல்லாம் வல்ல இறைவன் இவ்வளவு தூரம் அவர்களை நெருங்கி வைத்துக் கொண்டார்.